Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் இப்போ தான் டீ வச்சு குடிச்சிட்டு வந்தேன். பாருங்கள், மழை நல்லா வரும் போல் இருக்குது. மத்தியானமே நல்லா மழை வந்துருச்சு. டீ வச்சு குடிச்சிட்டு இப்போ போய் விளக்கு வைக்கணும் சாமிக்கு. அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன், கேளுங்க. என்ன கதைன்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம். அவர் வந்து அவர் தோட்டத்தில் நிறைய மரங்களை வச்சு வளர்த்தாராம். மரங்கள்லாம் நல்லா பெருசாகிடுச்சாம். அப்போ ஒரு நாள் ராஜா வந்து தோட்டத்து பக்கம் போய் மரத்தை எல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். இவ்வளோ நல்ல மரங்கள் வளர்ந்துருக்கே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நம்ம தோட்டத்தில் வச்ச மரங்கள் இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். போய் மரத்துக்கிட்ட எல்லா மரத்துக்கிட்டேயும் நம்ம கேட்கலாம், எப்படி இருக்காங்க அவங்க, சந்தோஷமாக இருக்காங்களான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆலமரத்துக்கிட்ட போய் கேட்டாராம். ஆலமரமே, நீ நல்லா இருக்கியா, சந்தோஷமாக இருக்கியா, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குற, உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ஆலமரம் சொல்லிச்சாம், நான் எங்கே சந்தோஷமாக இருக்கேன், ஆலமரமாக இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கேன், ஆனால் எனக்கு ஒரு காய் கூட என்னால் காய்க்க முடியாது, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், என்னை விட சின்ன சின்ன மரங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது, நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சாம். ஏதாவது ஒரு பெரிய புயல் வந்தால் நான் அடிச்சுட்டு போயிடலான்னு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிச்சாம். இது என்னடா இது இப்படி சொல்லுது ஆலமரம். சரி, அடுத்ததாக போய் அத்தி மரத்துக்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தி மரத்துக்கிட்ட போய் கேட்டாராம். நீ எப்படி இருக்க, நீயும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கே, நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு கேட்டுச்சாம். நான் மட்டும் எங்கே சந்தோஷமாக இருக்க முடியும், என் இலைகளெல்லாம் நல்லா அழகாக தான் இருக்குது, ஆனால் என் பழம் மட்டும் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, மேலே நல்லா இருக்குது, உள்ளார ரொம்ப அசிங்கமாக இருக்குது, என் பழத்தை யாரும் சாப்பிட மாட்டேறாங்க, விரும்பி சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சாம். சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பனை மரத்துக்கிட்ட கேட்டாராம். நீ எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு பனை மரம் சொல்லிச்சாம், நான் எல்லா மரத்தை விட உயரமாக தான் வளர்றேன், ஆனால் யாரும் என் மரத்துக்கு கீழே நிழலாக நிற்க மாட்டேன் முடியாது, எப்படி எனக்கு மற்றவங்களுக்கு நிழல் கொடுக்க முடியும், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, அதனால் நான் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிச்சாம். என்னடா இது, இதுவும் இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு புளிய மரத்துக்கிட்ட போய் கேட்டாராம். நிறைய காய் புளியங்கால்லாம் நல்லா காய்ச்சி தொங்கிட்டு இருந்துச்சாம். இவ்வளோ காய் கொடுத்துருக்குற, உனக்கு சந்தோஷமாக தானே இருக்குது, நீயும் நல்லா பெருசாக தானே வளர்ந்துருக்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு புளிய மரம் சொல்லிச்சாம், என் மரத்தடியில் என்னோடய நிழல்ல யாரும் நிற்க மாட்டாங்க, சூடுன்னு சொல்லிட்டு யாருமே வந்து நிற்கிறதில்ல, நான் மட்டும் என்ன பண்ண முடியும், எனக்கும் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்லிச்சாம். என்னடா இது, எல்லா மரமே இப்படி சொல்லுதே, அப்போ எது தான் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மகிழம்பூ மரத்துக்கிட்ட போனாராம். அங்கே போனோடனே ரொம்ப மரம் செழிப்பாக நல்லா சிரிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சாம். ராஜா போய் கேட்டாராம், நீ எப்படி இருக்க, நீயா சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மகிழ மரம் சொல்லிச்சான், என்னை கொண்டு வந்து நீங்கள் இந்த இடத்துல வச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாத்துக்கும் நான் பூ கொடுக்குறேன், எல்லாமே எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, நீங்கள் உங்கள் கையால் கொண்டு வந்து என்னை உங்கள் தோட்டத்தில் வச்சதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு மகிழ மரம் சொல்லிச்சான். ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சான். நீயாவது சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னியே, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ மகிழ மரம் சொல்லிச்சான், யாருக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும், அதை வந்து நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நம்ம அதில் வாழ பழகணும், அப்போ தான் மனசு திருப்தியாக நம்ம வாழ முடியும் அப்படின்னு சொல்லிச்சான். இதுலேருந்து என்ன புரியுது உங்களுக்கு? யாருக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும், அதை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக நம்ம வாழணும். ஐயோ அது அப்படி குறையா இருக்கே, இது இப்படி குறையா இருக்கே அப்படின்னெல்லாம் நினச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்காது, சந்தோஷமாகவும் நம்ம வாழ முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச கதையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்மளும் நம்மளுக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷமாக, இது நம்மளுக்கு போதும், கடவுள் நம்மளுக்கு இது கொடுத்ததே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சி நம்ம மனசார அதை ஏற்றுக்கிட்டு நல்ல மாதிரியாக வாழ ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு இன்னும் கடவுள் நிறைய கொடுப்பாரு, நிறைய சந்தோஷங்களை கொடுப்பாரு. இந்த கதையிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது அதுதான். அது இல்லை, இது இல்லை, அவங்கக்கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட இல்லை, அவங்க அப்படி இருக்காங்க நாம் இப்படி இருக்கோம் அப்படின்னெல்லாம் யோசிக்கக்கூடாது. நம்ம சந்தோஷத்தை நம்மளே இழந்துடக்கூடாது. அதனால் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறத வச்சு திருப்தியாக நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம முன்னும் முன்னேறி போவோம், இன்னும் நம்மளுக்கு வேணுன்றதை கொடுப்பார் கடவுள். ஓகேவா? இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? டெய்லி உங்களுக்கு இப்படி ஒரு கதை சொல்ல போகிறேன் நான். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?